வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் பாலகீதம் தமிழ் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறோம். கவித்தர் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் அனைவருக்கும் இனிய தமிழ் தமிழ் தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்களுக்காக நான் எழுதின புதுசாக உள்ள எழுதிய ஒரு பாடல் ஒன்றை இன்று உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இது என்னுடைய தமிழர் புத்தாண்டுக்கான சிறிய காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாடல் வந்து வருஷ வருஷம் நான் ஒரு பாட்டு எழுதுவேன். இதுல இப்போ இந்த பாடல் இன்று வாழிய தமிழர் புத்தாண்டு அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்கேன். கும்மி பாடல் அந்த ஒரு மெட்டில் இந்த பாடலை எழுதியிருக்கிறேன். பாடலை கேட்டு ரசித்து உங்கள் கருத்துக்களை கூறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழிய தமிழர் புத்தாண்டு. சித்திரை பெண்ணை வரவேற்போம், மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே. சித்திரை பெண்ணை வரவேற்போம், மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே. சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகோர்க்கு ஆசி அளித்திடவே. சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகோர்க்கு ஆசி அளித்திடவே. சித்திரை பெண்ணை வரவேற்போம், மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே. சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகோர்க்கு ஆசி அளித்திடவே. தன்னன்ன தானன்ன தன்னன்ன தானன்ன தன்னன்ன தன்னன்ன தானான தானன தன்னன்ன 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 தானான. தமிழரின் புத்தாண்டை வரவேற்போம், தமிழர்கள் பரம்பரை புகழ் பாடி. தமிழரின் புத்தாண்டை வரவேற்போம், தமிழர்கள் பரம்பரை புகழ் பாடி. உலகெங்கும் வாழும் தமிழர்களின் ஒற்றுமை ஓங்கிட பிரார்த்திப்போம். உலகெங்கும் வாழும் தமிழர்களின் ஒற்றுமை ஓங்கிட பிரார்த்திப்போம். சித்திரை பெண்ணை வரவேற்போம், மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே. சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகோர்க்கு ஆசி அளித்திடவே. ஒறுப்பு கசப்பு புளிப்பு இனிப்பு உணவினில் அனைத்தையும் சேர்த்திடுவோம். உவர்ப்பு கசப்பு புளிப்பு இனிப்பு உணவில் அனைத்தையும் சேர்த்திடுவோம். அனைத்தும் கலந்ததே வாழ்க்கை என்று அனைவரும் இணைந்தே உண்டிடுவோம். அனைத்தும் கலந்ததே வாழ்க்கை என்று அனைவரும் இணைந்தே உண்டிடுவோம். சித்திரை பெண்ணை வரவேற்போம், மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே. சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகுக்கு ஆசி அளித்திடவே. தமிழர் புத்தாண்டில் சபதம் ஏற்போம், தமிழர் புத்தாண்டில் சபதம் ஏற்போம். தமிழில் பேசிட உறுதி கொள்வோம், தமிழில் பேசிட உறுதி கொள்வோம். அனைத்து மொழிகளும் கற்றுக்கொள்வோம், அன்னை தமிழிலே பதிலளிப்போம். அனைத்து மொழிகளும் கற்றிடுவோம், அன்னை தமிழிலே பதிலளிப்போம்.
சித்திரை பெண்ணை வரவேற்போம் மங்களம் மனையெங்கும் பொங்கிடவே சொக்கரும் அம்மையும் அழகருமே உலகிற்கு ஆசை அளித்திடவே. தன்னன்ன தானன தன்னன்ன தான தன்னன்ன தன்னன்ன தானா தானே தன்னன்ன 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 தானா.